திரு karuanithi அவருடைய சிலையை திறக்கிறாங்க சென்னையில். அப்போ யார் திறக்கிறா? முன்னாள் ஜனாதிபதி திரு வெங்கையா நாயுடு திறக்கிறார். அவர் யார், எப்போ இருந்தார்? அவர் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக இருந்தார், பிறகு அமைச்சராகவும் இருந்தார். ஆக அந்த கட்சியை சார்ந்தவர் ஒருவரை வைத்து தான் திறந்தார். எண்ணி பாருங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr நூற்றாண்டு விழா வருகின்ற பொழுது அதை கொண்டாடுகின்ற விதமாக நாங்களும் 100 ரூபா நாணயம் வெளியிட்டோம். அப்போ நாங்களே வெளியிட்டோம். பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கும்போது கூட நாங்கள் கூப்பிடல. ஆக இவர்கள் திரு karuanithi அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். 100 ரூபா நாணயம் வெளியிடுவது அவருடைய விருப்பம். ஆனால் வெளியிடுவது யார் என்றுதான் கேள்வி. ஆக ஏன் திரு rahulgandhi கூப்பிட்டு வந்து இதை வெளியிட்டுக்கலாம்ல? ஆக இதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவும் ரகசிய உறவு இருப்பது வெட்ட வெளிச்சமாகிறது.
இன்னைக்கு திமுக வெர்சஸ் BJP தான் கேமே தவிர நீங்க அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியே தமிழகத்தில் இருக்கான்றது தெரியல. ஒரு போராட்டம் அதிமுக எடுத்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்கிறாங்களா? இன்னைக்கு ஒரே ஒரு இதுதான், நம்ம அண்ணன் edappadi பழனிசாமி அவர்களுக்கு அந்த கொங்கு பெட்ல கொஞ்சம் மவுஸ் இருந்தது, அதுவும் தலைவர் Annamalai அவர் வந்து கெடுத்துட்டாரு. அதான் பிரச்சனையா இருக்கு. என்னடா பண்றது, அங்கதான் நம்ம வந்து அங்கங்க போனோம் நாலு. நீங்க பாருங்க சார், கடைசியா நம்ம அண்ணன் edappadi பழனிசாமி அவர்களை யாராவது ஒரு முக்கிய தலைவர்கள் போய் பார்த்துருக்குறாங்களா? ஒரு மனு, ஒரு ஜாதி சங்கமோ இல்லை வந்து ஒரு ஒரு மதம் சம்பந்தப்பட்ட ஒரு ஆட்களோ யாராவது ஒருத்தர் போயிட்டு ஒரு மனு கொடுத்துட்டு இது எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்கன்னு கேட்கறாங்களா? ஒண்ணு திமுக கேட்கறாங்க, ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க. இல்ல எங்களை கேட்கறாங்க, ஏன்னா நாங்க எதிர்கட்சி. இன்னைக்கு மக்கள் எங்களுக்கு தான் எதிர்கட்சி ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க வேணா அசம்பிளியில வந்து நான் தான் எதிர்கட்சி தலைவர்னு சொல்லிக்கலாம். ஏங்க நான் தேனியில இருந்து சொல்றேங்க, இன்னைக்கு தேனியில இருந்து சொல்றேங்க, உண்மையான அதிமுக தொண்டர்கள் தான் எல்லா அமைச்சர்களோட நான் பழகிருக்கேன். எல்லாரும் இப்பயும் என் டச்சில் தான் இருக்கிறாங்க. எல்லாரும் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், உண்மையான அதிமுக தொண்டர்கள் எல்லாரும் சொல்றது அந்த கட்சிக்கு தலைவர் ஆகக்கூடிய ஒரே ஒரு தகுதி யாருக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு மனிதருக்கு மட்டும்தான் இருக்கு, அது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் தவிர வேற யாருக்கும் கிடையாது. edappadi பழனிசாமி அவர்களுக்கு இன்னைக்கு ஐடென்டி கிரைசஸ். அதை பிரஸ் முன்னாடி வந்து என்ன சொல்றாரு, நாங்க எங்க தலைவர் அவர்கள் வந்து ராஜ்பவனுக்கு வந்து இவரு ஸ்டாலின் அவர்கள் வந்து வரமாட்டேன்னு சொன்னதுக்கு வந்து நாங்க பேசி என்னமோ லாபி பண்ணி செட் பண்ணி கொடுத்தோன்ட்டு. இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் வந்து முன்னாடி முதலமைச்சர் பேசக்கூடிய பேச்சா இது? நாங்க வந்து அவங்களுக்கு ஏதோ ஃபேவர் பண்றோமா? எங்க ரெண்டு பேருக்கு வந்து ஒரு சீக்ரெட் அலைன்ஸ் இருக்கா? 2017 இதே மாதிரி கொமமரேட்டிவ் காயின் வந்து mgr அவர்கள் கொடுத்துருக்குறோமே, அப்ப என்ன அதிமுகவும் BJP அலைன்ஸ்ல இருந்தோமா? நாங்க அலைன்ஸ்லயா சார் இருந்தா? 2019 தான் அலைன்ஸ். 2017 நீங்க கேட்டீங்க கொடுத்தோம். இந்த 100 rupees commemorative coin வந்து ஒரு அது வந்து அந்த அது அப்ளிகேஷன் ப்ராப்பரா இருந்து அதுக்கான டாக்குமெண்ட் ப்ராப்பரா இருந்து கவர்மெண்ட் அப்ளை பண்ணா யாருக்கா இருந்தாலும் கிடைக்காது.
அது ப்ராப்பரா இருக்கணும், அப்ளிகேஷன் ப்ராப்பரா இருக்கணும், அதுக்கான எலிஜிபிலிட்டி ப்ராப்பரா இருக்கணும். kalaignar karuanithi அவர்கள் வந்து எவ்வளவு பெரிய தலைவர், அவர் கொடுக்கறது என்ன தப்பு இருக்கு? அதுக்கு என்ன கிரிட்டிசைஸ் பண்றீங்க? Government to government, BJP to DMK கிடையாது. நான் இன்னைக்கு சொல்றேன் சார், dmk அப்படின்னா என்ன? டி ஃபார் என்னது? D for drugs, M for money swindling, K for கட்ட பஞ்சாயத்து. dmk அப்படின்னா என்ன? D for drugs, M for money swindling, K for கட்ட பஞ்சாயத்து. இதுதான் திமுக, இதுதான் BJP நிலைப்பாடு. BJP spokes person சொல்றேன். ஸோ ஏதோ ஒரு இது ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டோம். நீங்க கூட தான் ஸ்கூட்டர் கொடுத்தீங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நிக்கலையா? ஏங்க ஒரு உண்மை சொல்றேங்க, எல்லாம் என்ன சொல்றாங்க, பாத்தீங்களா kalaignar karuanithi அவர்கள் கொடுத்துட்டாங்க, ஸ்டாலின் அவர்களும் முதல்வர் அவர்களும் ஐயா ராஜ்நாத் சிங் ஜி அவர்களும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியா பேசிக்கிறாங்க. மேடம் ஜெயலலிதா அவர்களை பார்க்கறதுக்கு வரலையா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்? வரலையாங்க? வீட்டுக்கு வந்து சந்திச்சுட்டு போலியா? அவங்க எங்களோட கூட்டணியில இருந்தாங்களா? சொல்லுங்க. kalaignar karuanithi அவர்களுக்கு வந்து உடல்நிலை பாதித்த போது பிரதமர் நரேந்திர அவர்கள் நேரடியா வந்தாங்களா வரலையா? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரடியா வந்தாங்களா வரலையா? நேரடியா வந்து அவர்கிட்ட என்ன பேசினாரு கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்க. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி தலைவரை ஒரு அரசியல் கட்சி தலைவராக பார்ப்பாங்க. எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு பொலிட்டிக்கல் டிஃபரன்ஸ் இருக்கலாம், அது டிஃபரெண்ட். பட் பப்ளிக் லைஃப்னு வந்த அப்புறமா அவர் ஒரு தலைவராக தான் பார்ப்பாங்க. நீங்க ஏன் கூட வந்துடுங்க. ஐயா kalaignar karuanithi அவர்களுக்கு என்ன சொல்றாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்? நீங்க ஏன் கூட வந்துருங்க டெல்லிக்கு, நான் பாத்துக்கிறேன் உங்களை அப்படின்னு சொல்றாரு. அப்ப நாங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் வந்து நடந்த எலெக்ஷன் நாங்க என்ன ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கிட்டோமா? அரசியல் நிலைப்பாடு வேற, அரசாங்கம் வேற. உங்க மாநில தலைவர் போயிட்டார் அந்த இடத்துல பாத்தீங்களா, சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காரு, வணக்கம் சொல்றாரு. ஏங்க ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, இவரு நம்ம ராஜ்நாத் சிங் ஜி அவர்களை சொல்றாங்க, அவர் என்ன அப்படி பாராட்டி பேசுறாரு. இப்ப நம்ம பத்திரிகை நம்மளோட அவர் சொல்றாங்க, அவங்க வந்து நமக்கு ஆகாத ஒரு யாராவது இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கல்யாணத்துக்கு அவங்க தலைமையில கூப்பிடுறாங்க. இப்ப நான் போறேன்னு வச்சுப்போம், எனக்கு அவங்க ஆகாது, ஆனா கூப்பிடுறாங்க, நீங்க வாங்க, நீங்க தான் உங்க ஊர்ல பெரியவர், நீங்க வந்து கல்யாணம் பண்ணுவீங்கன்றார். அங்க போயிட்டு நீங்க ஒரு மாசத்துல பிரிஞ்சிடுவீங்க, ஒரு மாசத்துல டைவர்ஸ் வாங்கிடுவீங்க, உங்க புருஷன் ஒரு மாசத்துல எங்கேயோ ஓடி போயிடுவான், இப்படி சொன்னா நல்லாவா இருக்கும்? கல்யாணத்துல போயிட்டு நமக்கு பிடிக்கலனாலும் நம்ம என்ன சொல்லணும்? நல்லா வாழ்வீங்க, 100 ஆண்டு சிறப்பா இருப்பீங்க, நல்ல குழந்தை குட்டியோட நல்லா இருப்பீங்க, நல்ல சொத்து, நல்ல நல்ல ஒரு நல்ல ப்ராஸ்பரஸா நல்ல சந்தோஷமா இருப்பீங்க, இப்படிதானே சொல்லணும். அதுதானே சொல்லியிருக்கிறாரு. அது வந்து ஒரு அரசியல்ல ஒரு டீசென்சி, ஒரு டிக்னிட்டிங்க. அது சரி, அது எப்படி தெரியும் அண்ணன் edappadi பழனிசாமி அவர்களுக்கு? அதான் இல்லையே. துரோகத்துக்கு அந்த காலத்துல துரோகத்துக்கு வந்து துரோகத்துக்கு மகாபாரதத்துல ஒரு பேர் உண்டு, அதை எடுத்துட்டு அண்ணன் Edapadi பழனிசாமி அவர்கள் பேர் தான் போடணும். துரோகி அப்படி என்றால் Edapadi பழனிசாமி தான் நம்ம போடணும். யாருக்கு நீங்க உண்மையா இருந்திருக்கிறீங்க? உங்களுக்கு பதவி கொடுத்தவங்களுக்கு உண்மையா இருந்தீங்களா? கிடையாது. உங்க தொண்டர்களுக்கு உண்மையா இருந்தீங்களா? கிடையாது. கூட்டணி வேண்டாம்னு உடைச்சிட்டு போனது நீங்களா நாங்களா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். எதுக்கு எடுத்தாலும் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் அனுப்பிடுவாங்க முன்னாடி. ஏன்னா அவர் தான் அந்த நார்த் சென்னையில வெட்டியா உட்காந்துருப்பாரு. வேலையே இல்லாத ஒரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா அதிமுகல மற்றவங்களுக்கெல்லாம் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவர் எம்எல்ஏ கூட கிடையாது நினைக்கிறேன்ல, எம்எல்ஏ தோத்துட்டாருல, அவர் எம்எல்ஏ கூட கிடையாது, சும்மா உட்காந்துருப்பாரு. அவர் தான் ஒரு எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு Annamalai அவர்கள் திட்ட வேண்டியது, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திட்ட வேண்டியது. மறந்துட்டார் போல இருக்கு. ஒரு வீடியோ போட்டு காட்டுறேன். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த போது இவரெல்லாம் எப்படி நின்று இருந்தாருன்னு தெரியும். 25 டிகிரிஸ்ல பெண்ட் ஆயிட்டு இருந்தார், 60 கூட கிடையாது, 25 டிகிரிஸ். அதுக்கு மேல சாஷ்டாங்கமா தான் விடணும். இதுதான் அதிமுக இப்படிதான் இருந்தது. நீங்க வந்து என்னதான் வந்து நீங்க வந்து எங்களை வந்து நீங்க கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு தலைவர் Annamalai அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு, இன்னைக்கு நான் சொல்றேன் சார், 2026 தேனியில சொல்றேன், அண்ணே மாற்றத்தை உருவாக்குவோம் பாருங்க. 2026 தமிழகத்துல BJP ஆட்சி அமைக்கும். தீய சக்தியான திமுகவை எதிர்த்து BJP ஆட்சி அமைக்கும். இதுதான் உண்மை. அதனுடைய முதல்வர் வேட்பாளர் மிக திறமையானவர்களா இருப்பாங்க, இளைஞரா இருப்பாங்க. இதெல்லாம் நல்லது நடக்கும். இதுதான் எதிர்பார்க்கறீங்க தமிழக மக்கள், இதான் எதிர்பார்க்கறீங்க. ஸோ இதெல்லாம் நல்லது நடக்கும். அதனால வந்து ராஜ்நாத் சிங்ஜி வந்துட்டாங்க, வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சிரிச்சு பேசிட்டாங்க. வேற என்ன பேசணும்? பக்கத்துல உட்காந்து தள்ளியா விட முடியும்? அப்படி போய் விழுன்ட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டு தான் பேச முடியும். வேற எப்படி பேச முடியும் சொல்லுங்க? அப்படித்தானே பேச முடியும். அதனால வந்து நாங்க தெளிவா இருக்கோம் சார். இன்னைக்கு திமுகவை எதிர்க்கக்கூடிய சக்தி BJP க்கு தவிர வேற யாருக்கும் கிடையாது சார். சார் நான் சொல்றேன், இன்னைக்கு admk வாங்க வேண்டிய ஓட்டு கூட வாங்கல சார். இன்னைக்கு வந்து எம்பி எலெக்ஷன்ல இங்க வாங்க வேண்டிய ஓட்டு கூட வாங்கல. நான் சொல்றேன், கோயம்புத்தூர்ல நீங்க டீலிங் போட்டீங்க dmkவோட. நான் சொல்றேன், நீங்க ஏன்னா நாங்க வந்து இன்சார்ஜா இருந்தேன், நான் பார்த்தேன்ல, எலெக்ஷன் ஆபீஸ் இன்சார்ஜ், நான் ஸ்டேட் எலெக்ஷன் கேம்பெயின் இன்சார்ஜ். நீங்க எடுத்து பாருங்க dmk ஓட் பேங்க எல்லாம் லோக்கல்ல அங்கங்க இருக்கக்கூடியவங்க வேலுமணி, தங்கமணி எல்லாம் பாத்தீங்கன்னா டீலிங் dmkவோட. நீங்க வந்து எங்க கட்சியை பத்தி பேசுறீங்களா? நான் பேசினா நல்லா இருக்குமா? நீங்க அமித்ஷாஜி அவர்கள் வீட்டு முன்னாடி கேட்ல எவ்வளவு நேரம் நின்னீங்கன்னு பேசினா நல்லா இருக்கும் சொல்லுங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், இருந்தாலும் பேசாம ஏன் இருக்கிறோம்? அரசியல் ஒரு நாகரிகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க அந்த நாகரிகத்தை தாண்டி வந்தீங்கன்னா நாங்களும் வருவோம். எப்படி நீங்க ஆட்சியை காப்பாத்துனீங்க எல்லாம் நாங்க பேசணுமா? இதுல நல்லா இருக்காது. அதனால வந்து ஒரு அண்ணன் Edapadi பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஐடென்டி கிரைசிஸ்ங்க அவருக்கு. இன்னைக்கு தலைவர் Annamalai அவர்களை பத்தி பேசலைன்னா அவருக்கு இன்னைக்கு அங்கீகாரம் கிடையாது. ஏன்னா கொங்கு பெல்ட்ல முடிஞ்சு போச்சுங்க. அவர்கிட்ட யாரும் அவர் மதிக்கிறது கிடையாது, எந்த நிகழ்ச்சிக்கும் அவர் கூப்பிடுறது கிடையாது, அந்த சமுதாய மக்களை அவர் வந்து ஒரு இதுவா கூட பார்க்கறது கிடையாது. நீங்க சொல்லுங்க, அண்ணன் Edapadi பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்ட கொங்கு பெல்ட்ல கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி காட்டுங்க 2 வருஷத்துல ஒரு நிகழ்ச்சி, கட்சி நிகழ்ச்சி இல்லாம.
அங்க இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் கூட, கோயம்புத்தூர், அந்த ஈரோடு, சேலத்தில் இருக்கிற முக்கியஸ்தர்கள் கூட அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி நடத்தும் போது கூட அங்க தலைவர் Annamalai அவர்களை கூப்பிடுறாங்க, அன்புமணி அவர்களை கூப்பிடுறாங்க, வந்து சீமான் அண்ணன் எல்லாம் கூப்பிடுறாங்களே தவிர இபிஎஸ் யாரும் வரலையே, காணுமே. உங்களுக்கு ஐடென்டி கிரைசிஸ் சார். இன்னைக்கு நீங்க ஃபர்ஸ்ட் போயிட்டு உங்க கட்சியை நீங்க இது பண்ணிக்கிங்க. நான் திருப்பியும் சொல்றேன், அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் எல்லாம் நம்மளோட பேசிட்டு தான் இருக்கிறாங்க. எங்க கூட போறோம், எல்லாம் நண்பர்களா தான் இருந்தோம், எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. முக்கிய தலைவர்கள் எல்லாருமே எங்களோட பேசிட்டு இருக்காங்க. எல்லாரும் சொல்றது இவருடைய தலைமை எங்களுக்கு ஆகாது சார், எங்களுக்கு தேவை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், அவரோட தலைமை. ஏன்னா அவரை தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நம்பினாங்க. எங்க யாருங்க முதல்வர் ஆக்குனாங்க? அண்ணன் இபிஎஸ் அவர்கள் முதல்வர் ஆக்குனாங்களா? யாரை முதல்வர் ஆக்குனாங்க? அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் முதல்வர் ஆக்கிட்டு போனாங்க. அவங்களுக்கு ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை வரும் பொழுது, ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது உங்களை நம்பலையே, நீங்களும் தானே இருந்தீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? லாஸ்ட் ரோல லாஸ்ட் ரோ அங்கதான் இருந்தார் அண்ணன் Edapadi பழனிசாமி அவர்கள். நீங்க இன்னைக்கு வந்து என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? அதனால நாங்கள் தெளிவா இருக்கிறோம். 2026க்கு தேவையான எல்லா வேலைகளையும் ஆரம்பிச்சிட்டோம். BJP தலைமையில மிக அருமையான பிரம்மாண்டமான ஒரு கூட்டணி அமைப்போம். தீய சக்தியான திமுகவை வீட்டுக்கு அனுப்பிட்டு BJP தலைமையில ஆட்சி அமைப்போம் என்பதுதான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.